Audio Jungle.
Hitech NewsTV செய்திகள். இயக்குனர் கோபி நயினாரால்வாழ்வைஇழந்து அள்ளாடும் உதவி இயக்குனர் குடும்பம். இயக்குனரே எங்களை வாழ விடுங்கள், உதவி இயக்குனர் மனைவி கண்ணீர் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டைச் சேர்ந்த ராஜ்கமல் என்பவர் அறம் திரைப்பட இயக்குனர் கோபி நயினாரிடம் உதவி இயக்குநராக 3 ஆண்டுகள் பணிபுரிந்துள்ளார். அவருக்கு கோபி நயினார் ஊதியம் கொடுக்காமல் இருப்பதாகவும், ஊதியத்தை கேட்டதற்கு 4 ஆண்டுகளாக பார்க்கும் இடங்களில் எல்லாம் மிரட்டல் விடுப்பது, அடியாட்களை வைத்து தாக்குவது போன்ற பல பிரச்சனைகளை செய்து வருவதாகவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் குடும்பத்துடன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் செய்தியாளர்களிடம் கூறுகையில், 2018 ஆம் ஆண்டு கோபி நயினாரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றினேன். அறம் படத்திற்கு பின்பு கருப்பர் நகரம் என்ற படம் இயக்கப் போவதாக கூறினார். அப்போது அவரிடம் உதவி இயக்குநராக பணியாற்றினோம். அந்த படம் கடைசி வரை எடுக்கப்படாமல் தள்ளி சென்றது. அவரிடம் பணியாற்றிய உதவி இயக்குநர்கள் யாருக்கும் ஊதியம் கொடுக்காமல் அந்த படத்தில் நீங்கள் நடியுங்கள் என்று ஆசை வார்த்தை கூறி வந்தார். எனது திருமணத்தின் போது அதற்கான செலவுகளை பார்த்துக் கொள்வதாக கோபி நயினார் கூறினார். ஆனால் திருமணத்திற்கு கூட வரவில்லை. 2021 ஆம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இணைந்த போது அவர்தான் இந்த பகுதியில் மாவட்ட செயலாளராக இருந்தார். அக்கட்சியை பற்றியும் அதன் தலைவரை பற்றியும் அசிங்கமாக பேசினார். திருமாவளவனை நாங்கள் நேரில் சந்தித்து கட்சியில் இணைந்த போது என்னிடம் சொல்லாமல் எப்படி கட்சியில் சேர்ந்தீர்கள் என்று கேள்வி எழுப்பினர். அன்றிலிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகளை கொடுத்து வருகிறார். என் மீது அபாண்டமான புகார்களை சொல்லி வருகிறார் என்றும், மேலும் தனக்கு எவ்வாறெல்லாம் இயக்குனர் கோபி நயினார் பிரச்சனை தருகிறார் என்று செய்தியாளர்களிடம் விளக்கி கூறினார்.